உங்களுக்கு காளியை பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோக்கு லைக் போட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு வந்துடுங்க. அங்கேருந்து Madapuram காளி கோயில் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஆர்ச்சுக்கிட்ட வந்துடலாம். இங்கேருந்து இந்த ஆர்ச் உள்ள வழியாக போனீங்கன்னா 2 கிலோமீட்டரில் தான் அந்த பிரம்மாண்டமான கோயில் இருக்குது. இந்த கோயிலில் இருக்க அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துவது ரொம்ப விசேஷன்றதுனால இங்கே இருக்க எல்லா கடையிலையும் எலுமிச்சம்பழம் மாலை தான் நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் அந்த பிரம்மாண்ட கோயிலின் கோபுரம். இந்த கோவில் பேர் அருள்மிகு அடைக்கலம் காத்த ஐயனார் மற்றும் பத்ரகாளி அம்மன் திருக்கோயில். இந்த கோயிலோட வரலாறே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். முன்னாடி கோயில் உள்ளே இருக்கிற என்னென்ன சாமிகள் அப்படின்றத சொல்கிறேன். உள்ள நுழைஞ்சோனை இடது பக்கம் விநாயகர் இருப்பார். அவரை வணங்கிட்டு அப்படியே நேராக வந்தீங்கன்னா ஒரு அழகான மணிமண்டபம் இருக்கும். இங்கே விநாயகர், காளி, முருகன் அப்படின்ட்டு அழகான சிலைகள் இருக்கும். கோயிலுக்கு வர பக்தர்கள் இந்த மணிமண்டபத்தில் தங்கிக்கலாம். அந்த மணிமண்டபத்தை தாண்டி போனீங்கன்னா விளக்கு போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கும். இந்த Madapuram காளி ஒரு உக்கிரமான அதே சமயம் ஞானம் மிகுந்த தெய்வம். அதனால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில வரும் ராகு காலத்தில் எலும்புச்சம்பழம் விளக்கு போட்டால் ஜாதகத்தில் இருக்கிற ராகு கேது தோஷங்கள் நீங்கும்னு சொல்லப்படுது. யாராவது உங்களுக்கு தீய சக்திகளாலோ அல்லது பொறாமையாலோ தொந்தரவு கொடுத்தா இந்த விளக்கு ஏற்றும் போது அந்த தீய சக்திகள் உங்களை விட்டு விலகிவிடணும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, கையில் காசு தங்கவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க, கடன் சுகமாக ஏறிக்கிட்டே போகுதுன்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து 5 முதல் 9 வாரங்கள் இந்த விளக்கு ஏற்றி வேண்டிக்கிட்டா பணத்தடை நீங்கி புது வழிகள் பிறக்குன்னு சொல்லப்படுது. விளக்கு ஏற்றிட்டு உள்ளே வந்தீங்கன்னா காவல் தெய்வங்களை பார்க்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இங்கே இந்த மாதிரி கல்லை அடுக்கி வச்சு வணங்கிட்டு போனால் கண்டிப்பாக அந்த வீடு கட்டுறதும் பலிக்குதுன்னு சொல்லப்படுது. அதே சமயம் குழந்தை வரம் கேட்குறவங்க வேப்ப மரத்தில் தொட்டில் கட்டினா குழந்தையும் பிறக்குதுன்னு நம்பப்படுது. தங்களோட நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுனால சிலர் இந்த மாதிரி கோழிகளை கோயிலில் வாங்கி விட்டுருந்தாங்க. இதுதான் அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலோட பிரம்மாண்டமான கோபுரம். இங்கே இருக்கிற அம்மனுக்கு மேற்கூரை கிடையாது. மேற்கூரையா இந்த ஐயனார் தான் தன்னோட குதிரையில் சுவாமிக்கு நிழலாக நிற்கிறாரு. அதுவே இந்த கோயிலோட மிகவும் ஆச்சரியமான சிறப்பு. இதுதான் அந்த அடைக்கலம் காத்த ஐயனாரோட மூலஸ்தானம். பார்க்க சின்னதாக இருந்தாலும் இவர் உக்கிரமானவர், நினச்சதை நிறைவேற்றி கொடுப்பாரு. அவரை வணங்கிட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்தீங்கன்னா இந்த கோயிலோட அழகை பார்க்கலாம். அந்த அளவுக்கு அந்த பிரம்மாண்டமான குதிரையின் தோற்றத்தை பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் எவ்வளோ பயபக்தியோட அந்த அம்மனை தரிசனம் பண்ணுறாங்கன்றதை பார்க்க. இந்த கோயில் மேலே வரையப்பட்டுள்ள ஓவியங்களும் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஓவியங்களும் அற்புதமாக வரையப்பட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பெரிய பெரிய கோயிலில் தான் பார்க்க முடியும். இந்த கோயில்லையும் அவ்வளோ நுணுக்கமாக வரைஞ்சிருந்தாங்க. இந்த கோயில் மேலே வரையப்பட்டுள்ள ஓவியங்களும் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஓவியங்களும் அற்புதமாக வரையப்பட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பெரிய பெரிய கோயிலில் தான் பார்க்க முடியும். இந்த கோயில்லையும் அவ்வளோ நுணுக்கமாக வரைஞ்சிருந்தாங்க. இந்த வழி தான் அந்த Madapuram காளியை பார்க்குறதுக்கு பக்தர்கள் எல்லாம் போகணும். இது பொது தரிசன வழி. இதோ அந்த பிரம்மாண்ட Madapuram காளியின் தோற்றத்தை பாருங்கள். மேலே அடைக்கலம் காத்த ஐயனாரோட குதிரையும் கீழே அந்த அம்மன் எந்த அளவுக்கு உக்கிரமாகவும் சாந்தமாகவும் காட்சி தராங்க பாருங்கள். இவங்க வர்ற பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற அந்த சாமிக்கு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி கொடுக்குறாங்க. அதை அங்கே இருக்கிற ஐயர்கள் பூசாரிகள் எலுமிச்சம்பழம் மாலையை சுவாமிக்கு போட்டு மிச்சம் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை வர்ற பக்தர்களுக்கு பிரசாதம் மாதிரி கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டில் போய் வச்சோன்னா எந்த ஒரு கெட்ட சக்திகள், தூய சக்திகள் எதுவுமே நம்ம வீட்டை அண்டாதுன்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாற்றத்தை பார்க்கலாம். இது போன்ற கோவில் தகவல்களுக்கு நம்ம kovil athisayangal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.